என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. புலம்பர் 3ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிறது நல்லது. ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளுக்காக நாம் காத்திருக்கிறோம். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருக்கிறவர்கள் ஏராளம் பேர். திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிறவர்கள் ஏராளம் பேர். திருமணம் முடிந்து கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறவர்கள் ஏராளம் பேர். அதே போல குடும்ப பிரச்சனையிலிருந்து எப்பொழுது எனக்கு ஒரு விடுதலை உண்டாகும், கடன் பிரச்சனையிலிருந்து எப்பொழுது எனக்கு ஒரு விடுதலை உண்டாகும், இந்த நோய் இந்த வியாதி எப்பொழுது எனக்கு விடுதலை உண்டாகும் என்று சொல்லி பல்வேறு விதமான நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிற அநேகர் உண்டு. என் அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிற உன் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஆமென் சொல்லுங்களேன். நிச்சயமாகவே நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிற உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை கர்த்தர் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில கொடுப்பார். உன் குடும்ப வாழ்க்கையில கொடுப்பார். உனக்காக ஒரு நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உன்னை கேலி பண்ணினவர்களுக்கு முன்பதாக, உன்னை ஒதுக்கின குடும்பத்திற்கு முன்பதாக, உன்னை பரியாசம் பண்ணினவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உனக்கு ஒரு நல்ல வேலை வைத்திருக்கிறார். அந்த வேலைக்காகவே சில காரியங்கள் தாமதமாக நடக்கிறது. கர்த்தர் நிச்சயம் உன்னை உயர்த்துவார். உன் திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிறியா? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தர் அமைத்து கொடுப்பார். அதற்காகவே தாமதமாக இருக்கிறது. ஆண்டவர் வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயம் கட்டுவார். உன்னுடைய கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறையா? நிச்சயமாக உனக்கென்று கர்ப்பத்தின் கனியை கொடுத்து உன்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உன்னுடைய பிள்ளை உன்னையே வைப்பார். கடன் பிரச்சனை எப்பொழுது தீரும் என்று சொல்லி காத்திருக்கிறீர்களா? நம்பிக்கையோடு கொடுங்கள். உன் கடனை அடைப்பதற்கான ஒரு வழியை கர்த்தர் திறப்பார், ஒரு வாசலை திறப்பார். அதே போல வியாதியோடு கூட இந்த வியாதி எப்பொழுது என்னை நீங்கும், எனக்கு எப்பொழுது விடுதலை உண்டாகும் என்று சொல்லி காத்திருக்கிறீங்களா? உங்கள் நிச்சயம் உங்கள் காத்திருப்பு வீணாய் போகாது. 38 வருஷமாய் காத்திருந்த மனுஷனை கர்த்தர் தேடி அவனுக்கு சுகத்தை கொடுத்தாரே, இந்த நாளில் கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுப்பார். நிச்சயம் காத்திருக்கிறதுக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுத்து உனக்கு ஒரு விடுதலை உண்டாக்குவார். நம்பிக்கையோடு கூட இருக்கிற இன்றைக்கு கர்த்தர் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்களாம்.
கர்த்தருக்காய் காத்திருக்கிற உன் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உன் கூப்பிடு சத்தத்தை அவர் கேட்கிறார். அவர் பொறுமையோடு கூட கேட்கிறார். பொறுமையோடு கூட கர்த்தருக்காய் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார். அவர் பொறுமையோடு கூட காத்திருந்தது போல நீயும் பொறுமையோடு கூட காத்திருக்கும் உன் சத்தத்தை கேட்டு நிச்சயம் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் நம்பிக்கை வீண் போகாது. நீ காத்திருக்கிறதுக்கு நிச்சயம் ஒரு பலனை காணித்து தேவன் உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்தருளும் சுவாமி. பல்வேறு தேவைகளுக்காக, பல்வேறு பிரச்சனைகளுக்காக, ஆண்டவரே பல்வேறு ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகக்கூடாதபடிக்கு ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு தேவைகளுக்காக உன் மீது நம்பிக்கை வைத்து காத்திருக்கிறார்கள். அப்படி நம்பிக்கை வீண் போகக்கூடாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொருடைய நம்பிக்கையை கர்த்தர் கனம் பண்ண வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வேண்டுதலையும் கர்த்தர் அங்கீகரித்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதமாய் நடத்தும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையோடு கூட காத்திருக்கிறீங்களா? நிச்சயம் உங்கள் காத்திருப்பதற்கான ஒரு பெரிய மாற்றத்தின் ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். God bless you.